எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் aadhav arjuna பேசுகையில் திமுக தலைமையிலான அரசை மன்னராட்சி என்று விமர்சனம் செய்திருந்தார். ஆதவ் அர்ஜுனாவின் இந்த பேச்சு அரசியல் களத்தில் பேசு பொருளாக மாறியது. இதன் காரணமாக விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து அவரை ஆறு மாதங்களுக்கு தற்காலிக இடைநீக்கம் செய்வதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை சற்றும் எதிர்பார்க்காத aadhav arjuna தன்னுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் என்கின்ற அமைப்பை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதாகவும் ஒரு வீடியோ ஒன்றை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோவில் மேலும் அவர் திமுகவின் தேர்தல் வியூக அமைப்புக்காக செயல்பட்ட ஒய்எம்ஜியில் தனது பங்கு குறித்தும் ஐபெக் பிரசாந்த் கிஷோரை திமுகவுக்கு தான் தான் அழைத்து வந்ததாகவும் மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகுதான் டிஜிட்டல் ஊடக தளத்தில் வளர்ந்துள்ளதாகவும் மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தாம் செய்தது குறித்தும் அந்த வீடியோவில் பதிவேற்றிருந்தார். ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து நீக்கப்பட்டவுடன் அவர் விஜயின் தவெக கட்சியில் இணைவார் என்று பேசப்பட்டது. தவெக தலைவர் விஜய் தன்னுடைய அரசியல் ஆலோசகர்களிடம் இது குறித்து கேட்டறிந்தார். ஆலோசகர்கள் தவெகவில் aadhav arjuna இணைவதை விரும்பவில்லை. காரணம், அவர் பயணித்த தன்னுடைய கட்சியின் செயல்பாடுகளை சில ரகசியங்களை வீடியோவாக பதிவேற்றிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவை எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தவெகவில் இணைப்பது என்பது குறித்தும் அவர்கள் விஜயிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். உடனே விழித்துக் கொண்ட விஜய் தன்னுடைய ஆலோசகர்களிடம் aadhav arjuna கட்சியில் இணைவதை தாம் விரும்பவில்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அந்த நேரத்தில்தான் aadhav arjuna தொலைபேசியில் விஜயை தொடர்பு கொண்டபோது தவெக கட்சியில் இணைய விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த தவெக தலைவர் விஜய், ஆறு மாத காலம் நீங்கள் பொறுமையாக இருங்கள், மீண்டும் விசிகாவில் நீங்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் விஜய். இதை சற்றும் எதிர்பார்க்காத aadhav arjuna vijay தன்னை கட்சியில் இணைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்று நினைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு கொண்டிருக்கிறார். அதிமுகவில் இணைவது குறித்து தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அதைப்போல பாமகவில் இணைவது குறித்தும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருப்பதாக செய்திகள் கசிந்து வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜி கே மணியிடம் செய்தியாளர்கள் aadhav arjuna பாமகவில் இணைவது குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஜி கே மணி, aadhav arjuna பாமகவிற்கு வருவதாக இருந்தால் அதனை பாமக பரிசீலிக்கும் என பதிலளித்தார். இதேபோல் aadhav arjuna தவெக கட்சியில் சேர்க்கப்பட மாட்டார் என்பதற்கு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சூசகமாக ஒரு பதிலை தெரிவித்திருக்கிறார். நாங்கள் கட்சியில் நீண்ட நாள் இருப்பவர்களுக்கும் சைக்கிளில் சென்று போஸ்டர் ஒட்டி கட்சியை வளர்த்தவர்களுக்குத்தான் பதவி, இங்கு பெரிய கார் வைத்திருந்தால் தான் பதவி என்பதெல்லாம் எங்கள் கட்சியில் கிடையாது என்று அவர் சூசகமாக பதிலையும் தெரிவித்திருக்கிறார்.